Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சண்முகத்தை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம பாக்கியம். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம், நான் சொல்கிறத முதல்ல பொறுமையாக கேளு. அவன் தான் வந்து மனசார வந்து கூப்பிட்டான்ல, அப்போ கூட நீ வந்து அனுப்பி வைக்க முடியாதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் இதுக்கப்புறம் நல்லபடியாக என் மருமகளை பார்த்துப்பேன் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு, நீ 1000 தடவை எத்தனை தடவை யார் வேணாலும் வந்து கேட்டாலும் என் முடிவு ஒன்றே ஒன்று தான். நான் வந்து எசக்கியை அனுப்பவே மாட்டேன். என் தங்கச்சியை வந்து அந்த வீட்டுக்கு அனுப்பிட்டு நான் வந்து கஷ்டப்படலாம் முடியாது, அவளும் கஷ்டப்படக்கூடாது வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு எடுத்தாச்சு, அதை மாற்றவே முடியாது அப்படிங்கிறப்ப, ஏய் நீ யாரா முடிவு எடுக்கிறது? எசக்கி வந்து என்னோட மருமக, அவள் ஒன்றும் உன் தங்கச்சி கிடையாது, வா எசக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வந்து இழுக்கிறாங்க. உடனே வந்து எசக்கி வந்து கையை வந்து கரெக்டாக பாக்கியம் கையை வந்து உதறி விட்டுட்டு, நான் வரமாட்டேன் அத்தை, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு, என் அண்ணன் சொன்னால் மட்டும்தான் வருவேன் அப்படின்னோடனே, உனக்கு அந்தளவுக்கு வீம்பு இருக்கா, நான் விடு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொன்னோன், அவள் எல்லாம் சரியாக தான் முடிவெடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எசைக்கியை போய் முதல்ல உள்ளே தனியாக அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. ரத்னாலேருந்து செல்லக்கனி எல்லாம் அழைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த பக்கம் போனதுக்கப்புறம், இங்கே படுறா, மற்றவங்களுக்கு வேணால் நீ என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் கூடவே இருந்து உன்னை வந்து என் மகன் மாதிரி நான் நினச்சிருக்கேன், ஆனால் எனக்கு நீ இப்படி ஒரு வந்து என் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிற பற்றியா, இதை வந்து என்னால் ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, அண்ணே என்ன எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்க, ஏதாவது சொல்லலாம்ல, நான் என்னத்தை சொல்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லோரும் சேர்ந்து இப்படியே பண்ணுங்க, ஆனால் ஒன்று மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன் சண்முகம், நீ வந்து எசைக்க மட்டும் இல்லை, நீ ஒரு தங்கச்சியை கூட நிம்மதியாக வந்து வாழவே விட மாட்டே, அது மட்டும் நான் எழுதி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து செம கோவத்தில் வந்து சண்முகம் வந்து முறைக்கிறாங்க. இந்த முறைச்செல்லாம் என்கிட்ட முகத்தை காட்டுற வேலை வச்சுக்காத, நான் உண்மையை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் கோவத்தோடு வந்து சிவபாலனை அழைச்சிட்டு போயிடுறாங்க. என்ன உன் தங்கச்சி வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா, நீ எதுவும் பேசாமல் இப்படி அமைதியாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறப்ப, அவள் கேட்டப்ப நான் அமைதியாக தானே இருந்தேன், அதே தான்ப்பா உனக்கும் அப்படிங்கிறப்பல நம்ம வைகுண்டம். அந்த சமயத்தில் தான் எசைக்கு வந்து தனியாக வந்து அந்த மரத்துக்கிட்ட, வேப்ப மரத்துக்கிட்ட உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படி வந்து மாமாவை கூப்பிட்டும் கூட வந்து போக முடியாமல் போயிடுச்சு, அந்த அளவுக்கு வந்து என் மேலே பாசம் இல்லையா, நான் உனக்காக தானே வந்தேன் அப்படின்னு கேட்டும் என் அண்ணனுக்காக வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேனேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து பரணி வராங்க. பரணி வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. எசைக்கு நீ அழுதுகிட்டு இருந்ததை நான் பார்த்துட்டேன், நீ ஒன்றும் மறைக்க தேவையில்லை, நீ வந்து எதுக்காக இப்படிலாம் வந்து தப்பு தப்பாக முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, நான் என்ன செஞ்சேன், உனக்கு முத்துப்பாண்டியை பிடிக்குமா இல்லையா, யாருக்கு தான் புருஷனை பிடிக்காத, இந்த கதையெல்லாம் சொல்லாத, நீ என்ன சொல்லியிருக்கணும், மாமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அண்ணன் அவர் கூட வந்து நான் போகலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை நீ கேட்டிருந்தேன்னா உடனே வந்து உன் அண்ணன் வந்து சம்மதம் சொல்லியிருப்பான். அதை விட்டுவிட்டு நீ வந்து அண்ணன் தான் முக்கியம் அண்ணன் தான் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நீ வந்து எடுக்கிற முடிவு எல்லாமே வந்து முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு பரணி வந்து சொன்னோன்னே எல்லாத்துக்கும் காரணம் அந்த சண்முகம். அவனை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்தால் சரியாக போச்சு. இங்கே பாரு என் அண்ணன் என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க என் முன்னாடியே அப்படின்னோடனே, என்ன பேசுறது, அவனை இன்னைக்கு பாரு தூக்கி போட்டு கீழே போட்டு மிதி மிதின்னு மிதிக்கலன்னு வச்சு பாரு அப்படின்னு. ஏன் என் முன்னாடியே வந்து இப்படிலாம் பேசுக? ஏய் உனக்கு வந்து வேணா அவன் அண்ணனாக இருக்கலாம், எனக்கு அவன் புருஷன். புருஷனாக இருந்தால் எசைக்கு வந்து கோவப்படுறாங்க, இப்படிலாம் பேசுக. என் பேசுகிறதானே, இன்றைக்கி அவன் என்கிட்ட உண்டு இல்லைன்னு ஆகாமல் விட மாட்டான். ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்க, நீ வந்து கேட்டிருக்கணும், கேட்டிருந்தேன்னா அவன் வந்து சண்முகம் உனக்காக சம்மதம் சொல்லியிருப்பான், நீயும் சந்தோஷமாக வாழணும், உன் வாழ்க்கையை வந்து நீ வாழ வேணாமா அப்படின்னு கேட்டோன்னா, ஏன் உன் அண்ணனுக்காக பேசுகிறியா? இதான் இந்த குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டேயும் வந்து ஒரே பிரச்சனை இதுதான். எதை சொன்னாலும் வந்து தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறதுல சண்முகமும் சரி அவள் தங்கச்சிங்களும் எல்லாம் ஒரே மாதிரி தான் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு அவன் உனக்காக யோசிக்கிறாங்கிறது அவன் தங்கச்சியாக மட்டும்தான் யோசிப்பான், நீ வந்து உன் வாழ்க்கையை வாழணும், அவன் கூட உனக்கு பிடிச்சிருக்குல்ல அதை நல்லா யோசிச்சு பாரு. இப்போ நீ பேசின பேச்சுக்கு நான் இன்றைக்கி அவனை உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. போனோன்னே பார்த்தா வந்து ரூம் ஃபுல்லாக வந்து கீழே வந்து தண்ணியை ஃபுல்லாக திறந்து விட்டுருக்காங்க. தண்ணியாக இருக்குது. சண்முகம் உள்ளே திறந்து வந்து பார்க்குறாங்க. பார்த்தா என்ன இங்கே இவ்வளோ தண்ணியாக இருக்குது, நம்ம கீழே படுக்க முடியாதா அப்படிங்கிறப்ப பரணி வந்து ரொமான்டிக்காக ஒரு சாங் ஒன்று பாடிக்கிட்டே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து ஓ அப்போ இன்றைக்கி வந்து மேலே மெத்தையில் தான் தூங்கணுமோ அப்படின்னு சொல்கிறப்ப கிட்டக்க வந்துட்டு ரொமான்டிக்காக வந்து சண்முகம் பேசுகிறாங்க. கை வந்து பரணியை தொடுறதுக்காக நடுங்குது. என்ன கையெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே, அதுவா வேறு ஒன்றும் இல்லையா, அவனை பார்த்தோன்னே எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் பேச மாட்டேன், நீ உன் தங்கச்சிங்களுக்காக ஒரு விஷயம் கூட வந்து நல்லதாக முடிவெடுக்க தெரியலை, இங்கே வந்து என்னடான்னா என்கிட்ட வந்து இப்போ ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்கியா, என்றைக்கு வந்து நீ உன் தங்கச்சிங்களுக்கெல்லாம் நீ நல்ல முடிவாக வந்து அவங்கள வந்து புருஷன் கூட சேர்த்து வைக்கிறியோ அப்போ தான் நான் எல்லாம் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் செல்லக்கனி வந்து கூப்பிட்றாங்க இந்த மாதிரி, அண்ணா பாட்டு இன்னும் நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ண வேண்டியதானே, எல்லாம் மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கியா, பேசாமல் வந்தேன்னு வச்சுக்க அடிச்சு போடுவேன், பேசாமல் தூங்குற வழியை பாரு அப்படின்னோடனே இந்த பக்கம் செல்லக்கனி சிரிச்சுட்டே அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ தான் வந்து பரணி வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வந்தோடனே வந்து அவன் முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் யாரை கேட்டு நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னோடனே, ஏய் இது என் வீடு, நான் தான் உனக்கு போனால் போகுதுன்னு வந்து வாடகை வாங்காமல் இருக்கேன், நீ என்னடான்னா என்ன கேள்வி கேட்குறியா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா நான் 2 மாதமாக வரல, இல்லை இந்த உனக்கு செலவுக்கு இந்த காசை வச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல இந்த அளவுக்கு மனசு மாறிட்டியேடா, அப்புறம் ஏன்டா நீ வந்து அன்றைக்கி இவ்வளோ கோவத்தோடு வந்து எசக்கி அழைச்சிட்டு வராமல் போட்ட, யார் எனக்கு கொஞ்சமாவது வந்து வெக்கமான சூடு சொரணெல்லாம் இருக்கக்கூடாதா, நான் மனசு விட்டு தானே வந்து கேட்டேன், அவளுக்கு என் கூட வர துளி கூட இஷ்டம் இல்லைன்னா அவளுக்காக நான் எதுக்காக வந்து யோசிக்கணும், அவள் ஒன்றும் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா இவ்வளோ தூரம் கோவப்படுற அப்படின்னா, அப்படின்னா உன் மேலே வந்து எனக்கு செம கோவத்தில் இருக்கேன், உன் புருஷன் அந்த பேச்சு பேசுகிறான், நீ எனக்காக சப்போர்ட் பண்ணி ஒரு வார்த்தை பேசுறியா, அப்படியே தலையை குனிஞ்சு அப்படியே அமைதியாக இருந்துட்டே இல்லை, இப்போ வந்து என்ன என்கிட்ட வக்கானையாக வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இல்லைடா, நான் சொல்கிறத முதல்ல கேளு. எனக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்லை. நான் ஏற்கனவே செம கோவத்தில் இருக்கேன் அந்த சண்முகத்து மேலேயும் எசைக்கு மேலேயும். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இதுவே நான் வந்து பழைய முத்துப்பாண்டியாக இருந்தால் நடக்கிறதே வேறு. உங்கள் எல்லாருக்கும் வந்து அவன் தான் வேணும்னு நினைக்கிறீங்களா? நான் வேணால் மாறிடட்டுமா அப்படின்னு வந்து பரணிக்கிட்ட கேட்டோன்னே, டேய் கொஞ்சம் பொறுமையாக இருடான்னு பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. நான் கிளம்புறேன், எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சுங்கிறாங்க. அதோட முடியுது.